வணக்கம், அருண்குமார், பத்திரிகையாளர். வாடகைக்கு என்னெல்லாம் விடுவாங்க பார்த்தீங்கன்னா, பொருள், வீடு, வாகனங்கள் இதெல்லாம் வாடகைக்கு விடுவாங்க. ஆனால் வாயே வாடகைக்கு விடுற ஒரே ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாஞ்சில் சம்பத் தான். தன்னோட வாயே வாடகைக்கு விடுவார். அவர் வந்து கடந்து வந்த பாதை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் பெரிய பாதையெல்லாம் கிடையாது, உத்தமர் பாதையெல்லாம் கிடையாது, கேடுகட்ட பாதை தான். பத்தொம்போது வருஷமாக மதிமுகவில் இருக்கார். ஒரு இருபத்தையாயிரரூவா காசுக்கும் இனோவா காருக்காகவும் அதிமுகவில் இணையிறார். அதிமுக இணைஞ்சு அவர் மேடையில் என்ன பேசுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை நல்லா தாக்கி பேசுகிறார். எப்படி தாக்குறார் அப்படின்னா, சிம்பிள். அவர் வந்து அதிமுக சர்வீஸுக்கும் சாக்ரிஃபைஸுக்கும் சொல்கிறாரு, திமுக ஊழலும் கரப்ஷனுக்கும் கரப்ஷனுக்கும் காசுக்கும் இருக்கிற கட்சின்னு சொல்கிறார். அதுக்கப்புறமா அம்மையார் ஜெயலலிதா இறந்த உடனே சின்னம்மாயிட்ட வர்றார், சசிகலா கிட்ட வர்றார். சசிகலா கிட்ட இருந்து அமமுக கட்சி வர்றார். டிடிவி தினகரன் வந்து இவரை மதிக்கலை. அவர் பொதுவாகவே யாருமே மதிக்க மாட்டார், மதிக்கலை. ஏன் மதிக்கலை அப்படின்னா, இவர் வாய் தான். அவன் இவன் எல்லாரையும் ஒருமையிலேயே பேசுவார். அப்போ எப்படி இவருக்கு மதிப்பு கொடுப்பாங்க? மதிப்பு கொடுக்கல. அங்கேருந்து வெளியே வர்றதுக்கு காரணம் பார்த்தார். இதில் வந்து கட்சியில் அண்ணாவும் இல்லை திராவிடமும் இல்லை அப்படின்னு சொல்லி கட்சியை விட்டு வெளியே வர்றார். வந்து திமுகவில் இணையிறார். திமுகவில் என்ன பேசுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவில் என்ன பேசினாரோ அது அப்படியே மாடுலேஷன். என்ன திமுக இருக்கிற இடத்துல அதிமுக போட்டுக்கினார், அதிமுக இருக்கிற இடத்துல திமுக போட்டுக்கினார். எப்படி அப்படின்னா, திமுக சர்வீஸுக்கும் சாக்ரிஃபைஸுக்கும், அதிமுக காசுக்கும் கரப்ஷனுக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போது தாவேக்கால இணையிறார். தாவேக்கால இணைஞ்சிட்டு என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவும் திமுகவும் கரன்சிக்கும் கரப்ஷனுக்கும், தவெக சர்வீஸுக்கும் சாக்ரிஃபைஸுக்கும் சொல்லுவார். இந்த மாதிரி வாடகை வாயை வாடகை விடுற ஆளை பார்த்துருப்பீங்களா? இது வரைக்கும் உலகமே பார்த்துருக்கார் இவரை தவிர. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு பதிவு வைக்கிறார் ட்விட்டரில். என்ன பதிவுனா, உதயநிதி டெப்டி சிஎம் வந்து ஆயிரம் யானைக்கு சமம், அவ்வளோ பலம் கொண்டவர், அடுத்த முதல்வர் அவர் தான் அப்படின்னு சொல்கிறார். அப்படியே அஞ்சாம் தேதி என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த முதல்வர் நம்ம ஜோசப் விஜய் தான் சொல்கிறார். இப்போயே தெரியுதா வாயை எப்படி வாடகை கூட்டிருக்காருன்ட்டு. நன்றி, வணக்கம்.